By the grace of Almighty, we all may enjoy good health, long life, prosperity, wisdom and peace.
வாழ்க வளமுடன். இப்போ நம்ம மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய அறிவில் நாலாவது வகையான தேர்ந்த அறிவு அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். தேர்ந்த அறிவு அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் நாலெட்ஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மகரிஷி தேர்ந்த அறிவுன்னா என்னன்னு சொல்கிறாரு. தனது அனுபவத்தாலும் பிறர் சொல் மூலமும் நூல் வாயிலாகவும் வளர்த்து கொள்ளும் அறிவே தேர்ந்த அறிவாகும். அப்போது இது மூணு சொல்கிறார் பாருங்க. அனுபவத்தால், அதாவது நிறைய எக்ஸ்பீரியன்ஸு, எதை ஒன்று செய்கிறோமோ அதுலேயும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வரும்போது அது தேர்ந்த அறிவாயிடும். பிறர் சொல் மூலமும் அப்படின்னா யாராவது சொல்லி கொடுக்கறது, அப்போ அது குருவாக இருக்கலாம், ஒரு குரு மூலம் கற்றுக்கொள்ளக்கூடியது, அது அந்த மாதிரி கற்றுக்கிட்டு தேர்ந்த அறிவு நமக்கு கிடைக்கலாம். நூல் வாயிலாகவும் சில பேர் படித்து தெரிஞ்சுக்குவாங்க சில விஷயங்களை, அது மாதிரி படித்து படித்தே வளர்த்துக்கிற அறிவு, இதெல்லாம் சேர்ந்து இதெல்லாம் தான் வந்து தேர்ந்த அறிவு, அதாவது நாலெட்ஜ்னு சொல்கிறாங்க. இது வந்து அவரவர்களுக்கு அப்பப்போ அமைகிற சூழ்நிலைகளுக்கு ஏற்ப இந்த வேறுபாடுகள், சிறப்புகள் இது வந்து நிகழும் அந்த தேர்ந்த அறிவில். இப்போ ஒருத்தருக்கு நல்ல சூழ்நிலை அமைந்து நல்ல ஒரு குரு கிடச்சி அவருக்கு நல்ல அனுபவம் கிடச்சி தேர்ந்த அறிவிலேயே அவர் வந்து நல்ல சிறந்து விளங்குவார். சில பேருக்கு அவ்வளோவா சூழ்நிலை அமையாது. அப்படி இருக்கும்பொழுது அவங்களுக்கு அந்த நாலெட்ஜ் அப்படிங்கிற தேர்ந்த அறிவு கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். சரி, இந்த தேர்ந்த அறிவு எல்லா மனிதர்களுக்கும் கிடைச்சிடுமா அப்படின்னு பார்த்தா, ஓரளவு அவங்கவுங்க அவங்கவுங்க என்ன வேலையை தினசரி செஞ்சிட்ருக்காங்களோ அதில் வந்து ஓரளவு தேர்ச்சி பெற்றுருவாங்க, பெற்று தான் இருப்பாங்க. ஆனால் நல்ல திறமையாக இது பண்ணணும் அப்படிங்கும்போது அது எல்லாருக்கும் வந்துடாது. இப்போ உதாரணத்துக்கு எல்லாரும் தான் தினமும் சமைப்பாங்க. தினசரி சமையல் பண்ணுறவங்கள எத்தனை பேர் நல்ல ருசியாக விதவிதமாக சமைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஆர்வம் இருக்கணும், அதை வந்து திறமையாக வளர்த்துக்கிட்டு இருக்கணும் இவங்க ஆர்வத்தோடு. அப்படி பண்ணியிருக்கவங்க தான் தினசரி சமையல் பண்ணுறவங்களையே நல்ல அவங்களுடைய சமையல்லையே நேர்த்தியாக இருக்கும். தினசரி தான் சமைப்பாங்க, ஆனால் அது சமையல் நல்லா இருக்காது. 50 வருஷமாக சமைச்சிட்ருக்கவங்க கூட அதையே தப்பையே திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க 50 வருஷமானா என்ன, அந்த சமையல் நல்லா இருக்க போகிறதில்ல. அதனால் இது எல்லா மனிதர்களுக்கும் வந்துரும்னு சொல்ல முடியாது. இதை வந்து யார் ஆர்வத்தோடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வரும்.
இப்போது நல்ல தேர்ந்த சமையற்காரர்கள்னு சொல்லுவாங்க பாருங்கள். அதில் சில சமையற்காரங்கள்லாம் இந்த ரசம் கொதிக்கும் போதே சொல்லுவாங்களாம், உப்பு குறைவாக இருக்குது, இல்லை உப்பு தூக்கலாக இருக்குன்னு. இந்த கொதி மணத்தை வச்சே கண்டுபிடிக்கிற அளவுக்கு தேர்ச்சி பெற்றவர்கள். அவ்வளோ நாலெட்ஜ் இருக்கும் அவங்கக்கிட்ட சமையல் பற்றி. அதே மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருப்போம், தேர்ந்த பாடகர்கள் பாடும் பொழுது அவ்வளோ அருமையாக இருக்கும் அவங்க சங்கீதம். அப்புறம் தேர்ந்த அந்த மாதிரி வீணை கலைஞர்கள், இந்த மாதிரி ஓவியர்கள், கை தேர்ந்த ஓவியர்கள்ம்பாங்க. ஒரு பெரிய, அதாவது அவங்களுடைய ஓவியம் வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அதாவது அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அதில் தெரியும். ஸோ இந்த மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடிய நாலேஜ், அது எந்த ஒரு நாலேஜாக இருந்தாலும் சரி, ஒரு ஓவியமாக இருக்கலாம், சிற்பமாக இருக்கலாம், சமையலாக இருக்கலாம், இல்லை மருத்துவம், தேர்ந்த மருத்துவர் அப்படிம்பாங்க. அப்போது அவரோட எக்ஸ்பீரியன்ஸாலையும் அவர் நல்லா படிச்சிருப்பார், நூல் மூலமாக கிடச்சிருக்கும் அவருக்கு. அவருக்கு வேறு ஒருத்தர் கற்றுக் கொடுத்துருப்பார், இப்படி தான் பண்ணணும். சில சர்ஜன்ஸ் எல்லாம் ஸ்டிச் அவங்க வந்து ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு அவங்க போட்ட ஸ்டிச் வந்து அவ்வளோ ஈஸியாக அந்த வெளியில் அவ்வளோ தெரியாதாம். அந்த நல்ல, அதாவது சில பேர் ஸ்டிச்சு போட்டால் அப்படியே தெரியும் வடு, அப்படி வடுவே தெரியாத போடுற அளவுக்கெல்லாம் வந்து ரொம்ப தேர்ந்த சர்ஜன்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய அறிவு தான் தேர்ந்த அறிவு அப்படிங்கிறாங்க. இதுவும் மனிதர்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடியது, வேறு எந்த ஜீவராசிக்கும் இது கிடைக்காது. வாழ்க வளமுடன்.